அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சங்க இலக்கிய பாடல் தலைவி தன் அன்பின் ஆழத்தை உணர்த்தி நிற்கும் குறுந்தொகையின் மூன்றாம் பாடல். குறுந்தொகை சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் இரண்டாவதாக அமைந்துள்ள ஓர் அக இலக்கியமாகும். இதன் அடிவரையறை என்று சொன்னால் நான்கு அடி முதல் எட்டு அடி வரையிலான வரையறையை கொண்டது. ஆசிரியப்பாவினால் இயற்றப்பட்ட இந்நூலை இருநூற்றி ஐந்து புலவர் பெருமக்கள் பாடியுள்ளனர். குறுந்தொகையின் பாடல்களை தொகுத்தவர் பெயர் பூரிக்கோ ஆவார். இந்நூல் முதன் முதலில் ஓலைச்சுவடியிலிருந்து நூலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அச்சிடப்பட்டது. அவ்வாறு அச்சிட்டவர் தி சௌரி பெருமாள் அரங்கன் என்பவர். உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோளாக காட்டப்பட்ட நூல் என்று சொன்னால் அது குறுந்தொகைதான். குறுந்தொகையிலும் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தைந்து பாடல்களை உரையாசிரியர்கள் தங்கள் உரைகளில் மேற்கோளாக காட்டியுள்ளனர் என்பது இந்நூலுக்குரிய மற்றொரு சிறப்பாகும். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் தேவகுலத்தார் இயற்றிய தலைவி கூற்று பாடலாகும். கூற்று தலைவி கூற்று, திணை குறிஞ்சித்திணை, துறை தலைமகன் சிறைப்புறமாக அவன் வரைந்து கொள்வது வேண்டி தோழி ஏற்பளித்த வழி தலைமகள் ஏற்பட மொழிந்தது. வரைவு என்றால் திருமணம் என்று பொருள். அதாவது தலைவன் தலைவி இருவரும் களவு வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளனர். தலைவன் தலைவியை திருமணம் செய்து கொள்ளாமல் காட்ட காலம் நீட்டித்து கொண்டே போகிறான். இதனால் தலைவன் தலைவியை விரைந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென தோழி நினைக்கிறாள். அதனால் தலைவியை சந்திக்க வேண்டி தலைவன் வருவதை அறிந்து அவன் சிறைப்புறமாக இருக்க, சிறைப்புறம் அப்படின்னா பக்கத்தில் அவங்க ரெண்டு பேர் பேசுறது கேட்கக்கூடிய தொலைவில் ஒரு வேலி ஓரத்தில் அந்த மாதிரி தலைவன் இருப்பதை அறிந்து தலைவன் கேட்குமாறும் தலைவி கேட்குமாறும் தலைவனை தோழி இகழ்ந்துரைக்கிறாள். இவ்வாறு இகழ்ந்துரைக்க அதனை மறுத்த தலைவி தனக்கும் தன் தலைவனுக்கும் உள்ள அன்பின் மிகுதியையும் காதலின் தன்மையும் நயம்பட உரைப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. அப்பாடல்: நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தென்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்பதுதான் அப்பாடல். இப்பாடலின் பொருள்: என் தலைவன் உயரமான மலைநாட்டின் தலைவன். அவன் நாட்டிலுள்ள குறிஞ்சி மரத்தின் கருமையான கொம்புகளில் பூத்திருக்கும் குறிஞ்சி மலர்களில் மலர்களில் இருந்து வண்டுகள் தேனை எடுத்துச் சென்று உயரமான மலையில் தேன் கூட்டை கட்டும். அத்தகைய நாட்டினைச் சேர்ந்தவன் என் தலைவன். அவன் மேல் நான் கொண்ட காதலானது இந்த பரந்து விரிந்த பூமியை காட்டிலும் பெரியது, இந்த வானத்தை விட உயரமானது, இந்த பூமியை சூழ்ந்துள்ள கடலை விட ஆழமானது என்று கூறுகிறாள் தலைவி. இதன் வழி தலைவி தன் கா தலைவனையும் அவன் மீது கொண்ட காதலின் மிகுதியையும் தோழிக்கு எடுத்துரைத்து தலைவன் தன்னை விரைவில் திருமணம் செய்து கொள்வான் என்பதாக கூறுகிறாள். அதாவது நிலத்தினும் பெரிதே அப்படின்னா தலைவன் தான் மீது கொண்ட காதலானது இந்த பூமியை விட பெரியது, வானினும் உயர்ந்தது என்றால் தன் காதல் இந்த ஆகாயத்தை விட உயரமானது என்கிறாள். நீரினும் ஆறளவின்றே அப்படின்னா இந்த பூமியோட பெரும்பங்கே கடலில் தான் சூழப்பட்டிருக்கு, அப்படியாப்பட்ட அந்த கடலை விட ஆழமானது தன்னோட காதல் அப்படின்னு சொல்கிறாள். சாரல் அப்படின்னா மலைப்பக்கம்.
மலையடிவாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு அப்படின்னா கருமையான கொம்புகளை உடைய குறிஞ்சியின் மலர்களை கொண்டு என்பது பொருள். குறிஞ்சி மலர் அப்படின்னா நமக்கு தெரியும், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய ஒரு வகையான பூ. இது பார்ப்பதற்கு நீல நிறத்தை உடையதாக இருக்கும். நீல நிறம்னா டிசம்பர் பூக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நீல நிறத்தை உடையதாக இருக்கும். இந்த பூக்கள் பூக்கக்கூடிய காலம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா எல்லா பூக்களும் ஒரே நேரத்தில் பூத்து அந்த மலையே ஒரு ஒரு நீல நிற போர்வை போர்த்துற மாதிரி இருக்கும். அப்படி நீல நிற போர்வை போர்த்துற மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த பூ பூக்கக்கூடிய அந்த மலைக்கு நீலகிரி அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாக சொல்லுவாங்க. அப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய அந்த புரி குறிஞ்சி பூக்களிலிருந்து எடுத்த தேன் எந்த அளவுக்கு உயர்வானது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பெருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த பெருந்தேன் உற்பத்தியாகக்கூடிய நாடு என் தலைவனுடைய நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படியாப்பட்ட அந்த தலைவனோட நான் கொண்ட நட்பானது ரொம்ப உயர்வானது அப்படின்னு சொல்கிறா. இந்த இடத்துல நட்பு அப்படின்னா காதலை குறிக்கும். இந்த பாடலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான சொற்களாக இருக்கிறது போல தான் தெரியும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொற்களுமே ரொம்ப மிக ஆழமான கருத்துக்கு பொருந்ததாக இருக்கும் அப்படிதான் இந்த பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தென்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருஞ்சி கருங்குரோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. நன்றி.